அருளை தேடிய பயணம் பார்ட்டு இருபத்தஞ்சு. பிறப்பன் விலசையில பாம்பன் தாத்தாவை பார்த்ததுக்கப்புறம் இப்போ நம்ம நேராக வந்திருக்கிறது நாற்பத்தோரு கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய உத்திரகோசமங்கை. எவ்வளோ அழகான திருத்தலம் தெரியுமா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களே இந்த மண்டபம் என்னோடய ஃபேவரட் மண்டபம். இந்த மண்டபத்தில் நான், எங்கள் அண்ணன், எங்கள் அம்மா ஒரு நாள் இரவு முழுதும் தங்கி இறைவனுக்காக காத்து கொண்டிருந்த தருணத்தை வாழ்வில் என்றுமே மறக்க முடியாது.
அந்த தருணத்தை தான் நான் அருளை அடைந்த தருணம் அப்படின்னு சொல்லுவேன். திருப்பெருந்துறைக்கு ஒரு முறை எங்கள் அண்ணன், நான், அம்மா மூணு பேரும் போயிருக்கோம். நான் சொன்ன அதே மண்டபத்தில் உட்காந்து பாட்டு படிக்கிறோம். நீத்தல் விண்ணப்பம் என்னோடய ஃபேவரட்டு. கடையவனேனை கருணையினால் கலந்தாட்கொண்ட விடையவனே விட்டுடுதி கண்டாய், விரல் வேங்கையின் தோள் உடையவனே மண்ணும் உத்தரகோச மங்கைக்கு அரசே, சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளேன். நீத்தல் விண்ணப்பம் அருமையான பாடல். சுவாமி கிட்ட நம்மளுடைய நிலையை சொல்லி என்னை விட்டுடாத, என்னை நீ பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்கிற பாட்டு. நீத்தல் விண்ணப்பம் ஃபுல்லாக எப்படி இருக்குன்னா, இது எனக்காகவே அவர் எழுதி வச்சிருக்காரு அப்படின்னு நினைக்கிற மாதிரி என் மனசுக்குள்ளே என்னென்ன நான் சாமி கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேனோ அத்தனையும் சொல்கிற மாதிரி இருக்கும். அதுவும் உத்திரகோச மங்கை அரசு சொல்கிற மாதிரி இருந்தோன்னே நம்ம எப்படியாவது அந்த கோயிலுக்கு போகணும், ரொம்ப நாள் நினைக்கிறோம் போக முடியலை அப்படின்ட்டு எங்கள் அண்ணன் அம்மாவிட்ட சொல்லி உடனே நம்ம போகணுன்னு சொல்கிறேன். எனக்கு ஒரு பெரிய பிளஸ்ட் என்னென்னா, நான் எந்த கோயிலுக்கு நினைக்கிறேனோ அதை கூட்டு போயிடுவாங்க எங்கள் வீட்டில். அதே மாதிரி எங்கள் அண்ணனும் அம்மாவும் நான் பிடிவாதம் பிடிச்சதுனால திருப்பெருந்துறையிலேருந்து கிளம்பி உத்திரகோசமங்கைக்கு வரோம். நாங்கள் வர்றதுக்குள்ளே இரவாகுது. அப்போ தான் நட சாத்த போகிறாங்க. வேக வேகமாக சாமியை பார்த்துட்டோம். ஆனால் நைட்டு இங்கேயே நான் தங்கணுங்கிறேன். ஏன்னா சுவாமிக்கு பொன்னூஞ்சல்னு ஒரு பாட்டு திருவாசகத்தில் வரும். எல்லா கோயிலையும் அந்த பாட்டை பாடுவாங்க. அதுலேயும் உத்திரகோச மங்கைக்கு அரசுன்னு தான் வரும். அதனால நான் எப்படி நினப்பேன்னா, சுவாமி வந்து எல்லா இடத்துல இருந்தால் கூட நைட்டு வந்து உத்திரகோசமங்கைக்கு வருவார் அப்படின்னு நான் நினச்சிப்பேன். ஸோ எப்படியாவது இன்றைக்கி நைட்டு அவர் இங்கே தான் வரப்போகிறாரு, எல்லா இடத்துலையும் இருப்பார், ஆனால் உத்திரகோசமங்கைக்கு வருவார், நம்ம அவரை நேரில் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், எனக்கு லாஜிக் மைண்டு துள்ளி கூட வேலை செய்யலை. மாணிக்கவாசகர் சொல்லியிருக்காரு, நம்ம மன்னன் மிகப்பெரிய அரசன், அரசர்கிட்ட தான் நம்மளோட வேதனைகளை பிரச்சனைகளை விண்ணப்பத்தை சொல்ல முடியும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் தான் நைட்டு ஸ்டே பண்ணுறோம். இன்றைக்கெல்லாம் நீங்கள் அங்கே போய் நினச்சா கூட ஸ்டே பண்ண முடியாது. நான் ஸ்டே பண்ணுறோம். ரெஸ்ட் ரூம் வந்து காலையில் நாலு மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க அங்கே. இப்போல்லாம் நீட்டாக கட்டிட்டாங்க. நாங்கள் போன காலத்துலலாம் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். நைட்டு இருந்தோம். அந்த இரவு நேரத்தில் இறைவனின் அருளை பெற்ற அந்த தருணத்தை அடுத்த காணொலியில் சொல்கிறேன்.